இந்த வீடியோவில் பண்ணியிருந்த எடிட்டிங் திறமையை மட்டும் பாருங்க.
டைல்ஸ். ஐயோ, சரியான எடிட்டிங், சரியான.
காலத்தில் வெளியே வந்தா
ஏய் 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 ஏய், விழுந்துடாதடா கைப்புள்ள.
இதான் நிலைமை. சரி, நம்ம பைக் ஓட்டினா தான் பிரச்சனைன்னு பின்னாடி உட்காந்து வந்தா அதுவும் பிரச்சனை தான்.
Hi, I'm Sujitha.
I'm Dhanaraj. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ வந்து எவ்வளவோ காமெடி இருக்கு, அதுல இதுவும் காமெடின்ற மாதிரி புதுசு புதுசா காமெடி பண்றாங்க. வாங்க அந்த மாதிரியான சம்பவம் தான் இப்ப பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம்.
இந்தா ஓடி வந்து குதிக்கிறோம் பாரு.
வாடா வாடா. ஜம்ப் பண்ணவே இல்லை.
இந்த பாட்டியில இவர் வாங்கியிருந்த பல்பை பாருங்க.
இந்த வீடியோ நான் பார்த்துருக்கேன். மாஸ்க்குக்கு முத்தம் கொடுப்பான், பின்னாடி ஒரு மாஸ்க் இருக்கும், பொண்ணு நினைச்சு முத்தம் கொடுப்பான்.
அடே, மூஞ்சுக்கும் மாஸ்குக்கும் கூட வாடா வித்தியாசம் தெரியல, மூக்கு மட்டும் குடிச்சிருப்பான் போல.
அவரு அந்த அளவுக்கு போதே ஆயிட்டா போல் இருக்கு தம்பி.
சரி, பைக் ஓட்ட ஆசைப்படுறாங்களேன்னு பைக்கை கொடுத்தா
நல்லா தான் போறாங்க.
ஆரம்பம்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா எண்டிங் தான் சரியில்லை.
खत्म, bye bye, tata, good bye, गया।
பாய் பாய்.
இங்க வாசல்ல பைக்கை நிறுத்த வந்தவர்
என்னடா அது?
ஐயோ,
ஐயோ, அவன் அரண்டு ஓடிக்கிட்டு இருக்கான் பாரு,
வாழ்க்கையில முதல் தடவை பைக் ஓட்டுறாரு போல.
வீலிங் பண்றாரு.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
போன் கீழே கிடந்திருக்கு, எடுத்து ஐபோன் மாதிரியே இருக்குன்னு திருப்பி பார்த்தா எவன் பார்த்த வேலைன்னு தெரியல.
ஐயோ,
ஓகே, டைல்ஸ்.
இந்த வீடியோவில் பண்ணியிருந்த எடிட்டிங் திறமையை மட்டும் பாருங்க,
ஐயோ, சரியான எடிட்டிங், சரியான எடிட்டிங்,
வேற லெவல்ல.
வேற லெவல் எடிட்டிங் இது.
போர்டில் தெளிவாக எழுதியிருக்கு ஹார்ஸ் மே கிக் ஆர் பைட்டுன்னு. அப்படி இருந்தும் இந்த பொண்ணுங்க
அங்க போடுறா.
கிட்ட வர்றவங்கள ஓட விட்டுருந்தது. ஆனா அதே குதிரை பக்கத்துல இந்த லேடி வரும்போது அந்த குதிரை அந்த லேடியை எதுவும் பண்ணல. இந்த குதிரையோட செயலுக்கு நம்ம ஒரு லைக் கொடுப்போம். எத்தனை லைக்ஸ் இதுக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம்.
அவங்க ஒரு ஹேண்டிகேப்டா இருக்காங்கன்னுட்டு அதுக்கே தெரியுது, இவரு அலோவ் பண்ணுது சொல்றதுக்கு.
எல்லாரும் சைட் ஸ்டாண்ட் போட்டு வண்டியை நிறுத்தி பார்த்துருப்போம்.
மண்டையில கொட்டுன மாதிரி இருக்கும்.
ஆனா இந்த பொண்ணு டெஸ்ட் ட்ரைவ் பண்ண வண்டியை நிறுத்தும் போது
ஐயோ.
நல்லா பாருங்க, சைட் ஸ்டாண்டை எடுத்து விட்டுட்டு நிறுத்திருந்துருக்கு.
இந்த மாதிரி தத்தி எல்லாம் என்ன பண்றது?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இதான் காலக்கொடுமைங்கிறது.
ஆக்சுவலி பைக்கை ஸ்டார்ட் பண்ணும்போது அது எப்படி ஒர்க் ஆகும்னா
சூப்பரா இந்த ஒயிட் கலர் இதுல வச்சு ரெடி பண்ணிட்டான் பாரு.
இப்படிதான்.
சூப்பரா காட்டியிருக்கான்.
பைக்ல இது எந்த பாட்டுன்னு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. யாரு சரியா சொல்றீங்கன்னு பார்ப்போம்.
இன்ஜின் மாதிரி தான் இருக்கு.
ஐயோ!
சரியான அசிங்கம், மரண மொக்க.
அக்கா எப்பவும் அதுல உட்காந்தான் ஜூஸ் குடிப்பாங்க ஸ்டைலா.
ஐயோ ஐயோ ஐயோ, தேவையா தேவையா?
உட்காரும்போதே ம்.
இதை பார்த்தா இந்த பொண்ணு ஏதோ ட்ரில்லிங் மிஷின் வச்சு ஓட்ட போட போகுதுன்னு நினைப்பீங்க.
ஆமா
ஆனா அதான் இல்லை, இங்கே தான் இருக்கு ட்விஸ்டே.
சத்யா, என்ன அறிவுடா.
ம்.
இவர் கோல் கீப்பரா கோலை தடுக்கப்பட்ட பாடு இருக்கே.
ஐயோ!
பாவம்
இந்த பொண்ணுக்கு வேலையோட முதல் நாளே கடைசி நாள் ஆயிடுச்சு. ஏன்னா
மாட்டிக்கிட்டாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தனு கத்தரு, இவரை காப்பாத்தனு கத்தரு, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு.
அந்த கேப்புக்குள்ள புகுந்து வர நினைச்சது தப்பா.
ஐயோ
ஐயோ!
ஐயோ, நேரா போய் செவுத்துல விடுது.
எல்லாரும் வாங்கின புது காரை இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்துருப்போம். ஏன் காரை தான் இப்படி ஓப்பன் பண்ணுமான்னு இவரு
எரும கண்ணுக்குட்டி.
வாங்கின மாடை ஓப்பன் பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருந்தாரு.
ஐயோ!
இந்த மாடலுக்கு ஒரு பேர் வைக்கணும்னா என்ன வைப்பீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை வாசிக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
எப்படி அப்படிலாம் யோசிக்கிறீங்க?
நான் வின் பண்ணி தரேன்னு தலைவன் விளையாடும் போது உருவனை கட்ட அங்கிருந்த டிவியை உடைச்சிடுச்சு.
ஐயோ,
ம்.
டிவியை காலி பண்ணிட்டான்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். இந்த பொண்ணோட ஆசை
கேவலமான ஆசை.
கிளாஸே கழுவுது, நம்ம மூஞ்ச கழுவாதான் நினச்சிட்டு போல.
அழகா கிளாஸ கழுவுது.
வெளிநாட்டுலலாம் பனிக்காலத்தில் வெளியே வந்தா
ஏய் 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 ஏய், விழுந்துடாதடா கைப்புள்ள.
இதான் நிலைமை. விளையாட்டுல இந்த பொண்ணோட டெடிக்கேஷன் இருக்கே.
ஐயோ, என்ன அது?
தண்ணிக்குள்ளே
அதை இப்ப எப்படி அடிக்க முடியும்?
என்ன தெருமுக்க கூட தாண்டாத மாதிரி விழுந்துடுச்சு.
ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
மிக்சி கப்போட அடிப்பகுதியை கலத்தி இந்த பாட்டில மாட்டி அரைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க madam.
It's all ready. It's on the top, so let's see if it works. Okay.
ஐயோ, நாய் உடஞ்சு பத்தியா இல்ல சைடுல?
இந்த பொண்ணு ஸ்டாண்டை சரி பண்ணல, வண்டியை ஸ்டார்ட் பண்ண கிக்கர் நினைச்சு ஸ்டாண்டை உதச்சிக்கிட்டு இருக்கு.
ஐயோ!
ஏய்
இது கூட தெரியாது உங்களுக்கு.
சூப்பரா. என்னப்பா இது பேக் வீலு? ஐயோ, நல்ல வேளை ரோட்ல போய் இங்கே உடச்சிக்கிட்டு எதுக்கு பஸ் கிஸ் லாரி கீரி வராம இங்கேயே உடச்சிக்கிட்டு தப்பிச்சுட்டானே.
தலைவன் வேலைக்கு சேர்ந்த முதல் நாளே பண்ண தரமான சம்பவம் என்னன்னா,
எப்பா எல்லாத்தையும் காலி பண்ணிட்டான்ப்பா.
ஒரு செகண்ட்ல மொத்தத்தையும் சோலி முடிச்சிட்டாப்புல.
ஐயோ
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
இவங்கெல்லாம் பைக் ஓட்டி சம்பவம் பண்ணாங்க சரி, இந்த பொண்ணு சைக்கிள் ஓட்டி கத்துக்கிறேன்னு.
புறா புறா புறா
खत्म, bye bye, tata, good bye, गया.
good bye.
ஏமா கத்துக்கிறதுக்கு உனக்கு வேற இடம் கிடைக்கலையா?
இவன் வேற.
KGF 2ல ஹீரோ ஹெலிகாப்டர்ல என்ட்ரி கொடுத்துருப்பாப்புல. அப்படி இவரும் மாசா என்ட்ரி கொடுக்க நினைச்சு இம்மாம் பெரிய பைக்கை ஓட்டிட்டு வர்றதெல்லாம் சரிதான், ஆனா ஸ்டாண்ட் போட்டு தானே நிறுத்தணும்.
அவனுக்கு புரிஞ்சுதா? இங்க பாரு.
ஒரே த்ரோ தான் மொத்தத்தையும் முடிச்சிருவாப்புல.
ஐயோ,
மொத்தத்தையும் சோலி முடிச்சிட்டாரு.
பேப்பர் மாதிரி போகுது உள்ள.
போட்டோ எடுக்கிறவன் ஐஸ் உடையிற மாதிரி இருக்குன்னு இருக்கான். அந்த பொண்ணு அதெல்லாம் உடையாது, நீ எடுடா
எடுடா. அதான்
இந்த பொண்ணு ஜிம்னாஸ்டிக் ட்ரைனிங் அப்போ
என்னடா
கொசு மாட்டேங்குது.
அவ அவ
அம்மா பேய். தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரம்.
அது போட்டோ அதுவே பார்த்தா அறந்து போயிட்டு.
வயசான காலத்துல நாய்ங்க கூட உதவியா இருக்குன்னு வளர்த்தா
இங்க பாரு, இங்க பாரு.
ஐயோ!
என்னடா பாம்பை பாரு சைட்ல.
வேலைக்கு வரும்போதே இப்படி அதிர்ச்சானா எப்படி? இன்னும் எவ்வளவோ பார்க்கணும். போங்க தம்பி.
எவ்வளவோ பார்க்கணும், அதுக்குள்ளேயே வா. பாம்பை பத்தியா இல்லையா?
இந்த கண்ணாடி கடைக்கு வர்றவங்களுக்கு கொஞ்சம் கண்ணு தெரியாதுதான் போல. ஏன் அப்படி சொல்றேன்னா,
கண்ணாடி வாங்க வர்றவங்களுக்கு கண்ணு தெரியாதுதான். வந்து கரெக்டா கண்ணாடியில மோதுது.
ரோட்ல போயிட்டு இருந்தவர் திடீர்னு கூகுள் மேப் பேச்சை கேட்டு உள்ளே இறக்கிட்டாரு.
அட பாவி, ஃபுல்லாவே இறக்கிட்டான்பா.
ஐயோ! ஆ.
போய்கிட்டே இருக்கு.
இதுவரை பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
இருக்காதே.
எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோ கிடைக்குதுன்னு பார்ப்போம். இப்படி உட்கார்ந்தே இருந்தா எப்படி, நான் ஆட்டி விடுறேன் பாருன்னு. ஃபேமிலியில போட்டிருந்த ட்ரெஸ் எப்படி கலாச்சிருந்தாங்கன்னா,
பத்தியா இல்லையா? இந்த டப்பா போட்டுக்கிட்டு இருக்கு.
சரி நம்ம பைக் ஓட்டினா தான் பிரச்சனைன்னு பின்னாடி உட்காந்து வந்தா அதுவும் பிரச்சனை தான்.
ஓட்டுனாதான் பிரச்சனை, உட்காந்து வந்தா அதுவும் பிரச்சனை.
ஃபோன் பேசினபடியே நடந்துட்டு இருந்த அந்த பொண்ணு,
என்னடா அது?
சொல்ல வேண்டியதானே இங்கு பாதை இல்லை என்று.
இந்த பொண்ணு பைக் ஓட்டுறத வீடியோ எடுக்கணும்னு நினைச்சதெல்லாம் சரிதான்.
அப்ப அது வழி இல்லையா? அது
ஆனா கொஞ்ச நேரத்துல
A few moments later.
இறக்கிடுச்சு வாய்க்கால்ல.
வண்டியை பார்க் பண்ணிருக்கிற இடத்த பார்த்தீங்களா?
ஐயோ!
முன்னாடி ஒருத்தர் பைக்கில் விழுந்துட்டாரு. அவரை காப்பாத்துறேன்னு இவரு
இந்த புள்ளைய விட்டுட்டு போயிட்டாங்க. இது கீழே விழுந்துருச்சு பேரு.
பேண்ட் போடாம.
பின்னாடி ஒருத்தர் இருக்காங்கன்றத மறந்துட்டான் மனுஷன்.
அவங்கள காப்பாத்த போய் இவங்கள விட்டுட்டு போயிட்டான் பாரு அந்த ஆளு.
இங்க முன்னாடி போன பஸ்ஸை ரொம்ப ஒட்டி போன காருக்கு
என்ன நடந்தது? இன்னும் சவுண்டு கேட்டுச்சுல.
ஐயோ!
பின்னாடி உள்ளவன் வந்து குத்தி இருக்கான்.
இந்த பொண்ணு தான் ஃப்ரெண்டோட பைக்ல போகும்போது முன்னாடி போன கார்காரன் பிரேக் போட்டதும்,
என்ன பண்ண முடியும்?
நீங்களும் பிரேக்கைத்தான் பிடிக்கணும், இப்படி வந்து இடிக்கக்கூடாது.
<laughs>
இந்த பொண்ணு கற்றுக்கிட்ட மொத்த வித்தையை வச்சு டாய்லெட் பேப்பரை எத்தி உதைக்கிறேன்னு
ஐயோ, சரியான உத அந்த கட்டையிலேயே.
காலை உடச்சிக்கிச்சு பாவம்.
Everybody, I'm Stephanie.
இந்த லேடி கிட்ட இந்த குதிரை பண்ண சேட்டை இருக்கே,
Everybody, I'm Stephanie. Hey, everybody, I'm Stephanie Quayle. Hey, everybody, Steph.
<laughs> அந்த பொண்ணு பேசவே விடாது.
Now yeah. Okay, great. Hey, I'm Stephanie Quayle.
கடைசி வரை அந்த லேடியை பேசவே விடலை.
Hey, I'm Stephanie Quayle, born and raised.
<laughs> நீங்க மட்டும் பேசுனா எப்படி?
கோல்ஃப்ல இவர் நேரம் பால் தண்ணி பக்கத்தில் விழுந்துடுச்சு.
நானும் பேசணும்ல.
சரி குறி பார்த்து பால் அடிச்சாரு.
ஐயோ,
ஆனா அவருக்கு குறி தப்பிடுச்சே.
எதிரில் பைக் வர்றதை பார்த்துட்டு ஓவர்டேக் பண்ண லேடி காரை நிறுத்திட்டு பைக்காரங்கிட்ட சண்டைக்கு போயிருக்கு. நான் தான் ஓவர்டேக் பண்றல, தெரியல உனக்கு?
அடி போமன் பைத்தியம்.
Women.
இந்த இடத்துக்குள்ள பைக்காரன் எங்க போக முடியும்? பைக்ல ட்ரிபிள்ஸ் போன பொண்ணுங்களுக்கு லேடி போலீஸ் கொடுத்த தண்டனை இருக்கே.
பைத்தியம் தான் பத்தியா இல்லையா? ட்ரிபிள்ஸ் போனதுக்கு தோப்பு கரணம்.
பொண்ணுங்கெல்லாம் பார்க்கல, நடு ரோட்ல விட்டு தோப்பு காரணம் போட விட்டாங்க.
இதே மாதிரி பண்ணணும் தான், பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் தான்.
போட்டோ ஷூட் எடுக்க வந்த இடத்துல
ஐயோ,
ஆரம்பமே அமர்க்களமா இருக்கே.
ஜிம்ல வேற இடம் இல்லைன்னு அதுல தொங்கி இருந்திருக்கான்.
ஐயோ!
பைப் லைன் புடுங்கிக்கிச்சு.
ஐயோ!
பைப் லைனே ஜிம்ல உடச்சிக்கிட்டு. அப்பா எப்படி இது?
ஐயோ!
ஐயோ, கண்ணு தெரியுமா தெரியாதா இவங்களுக்கெல்லாம்?
ஆஃப் ரோட்ல வண்டி ஓட்ட ரொம்ப ஆசைப்பட்டாரு.
ஐயோ! கார் கலரே மாறிடுச்சு
என்னடா இது,
ஆனா கண்ணாடியை மூடிட்டு ஓட்டணுங்கிறத மறந்துட்டாரு.
பாருங்க.
கார் கிளாஸ மூடாம அவன் மூஞ்ச
இந்த மாரி
இவர் தான் வாழ்க்கையிலே முதல் தடவை எஸ்கலேட்டர்ல ஏறிப்பார் போல.
பத்தியா இல்லையா?
இறங்கு.
ஐயோ, என்னைக்கு ஏறுறது மேல?
வாங்கின காஸ்ட்லியான புதுக்காரோட வீட்டுக்குள்ள நுழையும் போது
பா, வாசல்லே எண்டு போட்டுடுச்சு. இங்க பாரு,
பார்க்கிங்ல காரை ரிவர்ஸ் எடுத்த லேடி
போச்சுடா அந்த காரு.
பின்னாடி காரை இடிச்சிட்டு யாருக்கும் தெரியாம போயிடலான்னு பார்த்தா பம்பரும் கூடவே வந்துடுச்சு.
ஐயய்யோ!
எப்படி இப்ப தெரியாம போக முடியும்?
இந்த டிரைவர் இண்டிகேட்டரை போட்டது ரைட் சைடில், ஆனா போனது
ஆஹா, இதனாலதான் ஆக்சிடென்ட் ஆகுது.
ஒரு லேடிஸ் ஃபுட்பால் மேட்ச்ல இந்த பிளேயர் கோல் போட வரும்போது கோல் கீப்பர் எங்க நிக்கிறாங்கன்னு பாருங்க.
ஐயய்யோ!
கோல் கீப்பர் எங்க நின்னா பாத்தியா இல்லையா?
கடையை பார்த்துட்டே நடந்த லேடிக்கு
பாவம்.
இந்த லேடி பெட்ரோல் போட ஸ்கூட்டரை கொண்டு வந்திருக்கு. அதுல என்ன இருக்கு? ஆனா அது எலக்ட்ரிக் ஸ்கூட்டரு, அதுல எப்படி பெட்ரோல் போட முடியும்?
Women.
Oman.
தலைவன் பைக்கோட சொல்லி தரும்போது வேற லெவல்ல சம்பவம் பண்ணிட்டாப்புல.
ஐயோ, தானா முடிஞ்சு போச்சு, விட்டுட்டான்.
ஐயய்யோ! இந்த பொண்ணு வருதே, அந்த பொண்ணு வருதுடா.
இப்போ வர்ற காரெல்லாம் பட்டன் ப்ரெஸ் பண்ணா போதும் ஸ்டார்ட் ஆயிடும். ஆனா இந்த காரை
என்னப்பா இது?
என்ன பண்றான்னு பாரு.
இவர் கேப்பெல்லாம் போட்டுட்டு வெளியே கிளம்பும் போது
ஐயோ!
ம்.
எதுக்குடா இப்போ பிரேக் அடிச்சான்? இங்க பாரு, எங்க போய் விழுந்தான் பாரு. பாவிங்களா, அது மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
மழையில ஆனா சறுக்கும் தான், பொறுமையா போகணும். இங்க வர்றா, நான் நினைச்சேன்டா இதான் நடக்கும்னு நினைச்சேன்.
No, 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 no.
Hey, my name is Bethany.
எங்கடா ஆளை காணோம், பொசுக்குன்னு உள்ள போயிடுச்சு. எம்பவே இல்லை பாலு. என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா? இதுல ஹைலைட்னா ஒருத்தர் வந்து ஒரு படியில இருந்து இறங்கும் போது கீழே பனி கட்டி இருக்கும், அவர் டான்ஸ் ஆடுவாரு பாருங்க.
ஆமா.
நான் கூட அதுல சொல்லியிருப்பேன், கைப்புள்ளன்ற மாதிரி ஒரு டைலாக் ஒன்று சொல்லியிருப்பேன். அவரு ரொம்ப நேரமா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாரு.
பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே நிக்கிறாரு கீழ விழுந்துறக்கூடாதுன்னு.
கீழே உழுவலானா கீழே உழுவாம டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காரு. அது சரியான காமெடி அது. இதுல இன்னொன்னு என்னன்னா, நிறைய இடத்துல ஆக்சிடென்ட் சீன்லாம் இருக்கு.
ஆ. ஆமா.
அது வந்து ரோடை கிராஸ் பண்ணும்போது, டேர்னிங்ல முந்தும் போது ரொம்ப கவனமா போகணும்.
ரொம்ப கவனமா போகணும்.
அவங்க ரைட் சைடு போட்டு லெஃப்ட் சைடில் ஏறாரு, இதெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகிடும்.
இண்டிகேட்டர் ஒருத்தர் வந்து ரைட் சைடு போட்டு லெஃப்ட் சைடு போனாரு.
ரோட்ல ஒரு பொண்ணு, முஸ்லீம் பொண்ணு கிராஸ் பண்ணும்போது ஒரு பஸ் வந்துகிட்டு இருக்கும், ஒட்டி அப்படியே கட்டடிச்சு போய்கிட்டே இருக்கும்.
ஆமா.
ரெண்டு சைடும் பார்த்து கட் பண்ணணும், ரொம்ப கவனமா அதுலலாம் இருக்கணும்.
இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் ரொம்ப கவனமா போகணும்.
ஆனா காமெடிலாம் நிறைய சூப்பரா இருந்தது. காமெடிலாம் சொல்ற அளவுக்கு பயங்கரமான காமெடியெல்லாம் நிறைய இருந்தது, நிறைய இருந்தது, சூப்பரா இருந்தது, குறை சொல்ல முடியாது.
ஆமா. இதுல நெறைய லேடீஸ் பண்ண அட்ராசிட்டீஸ் தான் நெறையா இருந்துச்சு. அத விட ஒரு பொண்ணு ஸ்டாண்ட எடுத்து விட்டுட்டு வண்டிய ஸ்டாப் பண்ணும் பாருங்க.
அற்புதமான காமெடி. எடுத்து எடுத்து விட்டுட்டு கீழே சாஞ்சு விழுவோம், அது ஒரு காமெடி சூப்பரா இருந்தது.
ஆமா. ஸ்டாண்ட் போடுறேன்ட்டு ஸ்டாண்ட எடுத்து விட்டுட்டு வண்டியில இருந்து வரோம்.
எடுத்து விட்டுட்டு வண்டியில இருந்து கீழே விழுவோம். நிறைய காமெடிகள்லாம் நல்லா சூப்பரா இருந்தது. இதுல ஒரு சில பேர் கவனம் இல்லாம ஏனோ தானோன்னுட்டு வண்டி ஓட்டுறது, ரோடை கிராஸ் பண்றது, இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் நிறைய இருக்கு.
ஆமா.
அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்து கவனமா ரோடை கிராஸ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. Okay, bye.
பாய்.